Guys, welcome back to my channel SJK Wrestling Universe. So நாம இந்த வீடியோவில் ஏதோ பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வில்லன் ரெஸ்லர்ஸ், அதாவது ஹீல் ரெஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸோ அஸ் அ வேர்ல்டு சாம்பியனாக வந்து ரெசில்மேனியாவில் என்ட்ரு ஆகி, ஸோ சக ரெஸ்லர்ஸாக பார்த்தீங்கன்னா தோக்கடிச்சு, ஸோ அவங்க அவங்களோட சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ண ஸோ ஒரு எட்டு தருணங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக ரெசல்மேனியாவை வந்துட்டுன்னா, ஸோ அதாவது ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக, அதாவது ரெசல்மேனியாங்கிறது வந்து ஒரு ஆனுவல் பேப்பரியோ. ஸோ அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷாக்கிங் மூமெண்ட்ஸு, நிறைய சர்ப்ரைஸு மூமெண்ட்னு சொல்லி நிறைய நடக்கும். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலையில் ஒரு வில்லன் ரெஸ்லர் வந்து ஸோ ஒரு ஃபேஸ் ரெஸ்லர் கூட வந்து ரெசல்மேனியாவில் மேட்ச் பண்ணுறாருன்னா, ஸோ ஃபேன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணுற மாதிரி, ஸோ ஃபேன்ஸை நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ஸோ வில்லன் ரெஸ்லர் தானப்பா, ஸோ இவர் இந்த மேட்ச்சில் தோத்துருவாரு, ஃபேஸ் ஆன ஸோ இந்த ரெஸ்லர் தான் ஜெயிக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருப்பாங்க. ஸோ பட் அவங்க மூஞ்சில பார்த்தீங்கன்னா கரியை பூசுறது மாதிரி பார்த்தீங்கன்னா, ஸோ ஹீலாவே பார்த்தீங்கன்னா அந்த ரெசல்மேனியா மேட்சுக்குள்ளே வந்து ஸோ அந்த ஃபேஸ் ரெஸ்லரை தோக்கடிச்சு அவங்க ரொம்ப ஷாக்கிங்காக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில், ஸோ அதாவது அவர் ஹீல் டர்ன் ரெஸ்லர் தான். ஸோ அவர் அந்த டயத்தில் அவங்களோட ரைட் டைம், அதாவது அந்த சாம்பியன்ஷிப்பை ரீடைன் பண்ண ஸோ எட்டு தருணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பார்த்தீங்கன்னா எயித்து பிளேஸாக யாரும் பிடிக்கிறான்னா தி மிஸ் தான். ஸோ குறிப்பாக ரெசல்மேனியா 27இல் பார்த்தீங்கன்னா, ஸோ ஜான்சனா விசஸ் தி மிஸ்ஸுக்கான ஒரு WWE championship match பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மிஸ் வந்து வில்லன், ஸோ ஜான்சனா வந்து ஒரு ஃபேஸ், ஒரு ஹீரோ கேரக்டர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ குறிப்பாக மிஸ் தான் பார்த்தீங்கன்னா இந்த அரேனாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு, அதாவது அவர் வில்லன் தான். ஸோ அவர் தான் வந்து வேர்ல்டு சாம்பியனாகவே பார்த்தீங்கன்னா என்டர் ஆகியிருப்பார். ஸோ நிறைய பேர் ரெசல்மேனியாவில் இந்த மேட்ச் நடக்கிறதுனால என்ன எதிர்பார்த்துருப்பாங்க, ஸோ ஹீரோவான ஜான்சனா தான் இந்த மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துருப்பாங்க. ஸோ இந்த மேட்ச் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பட் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன சம்பவம் ஆயிரும். ஸோ குறிப்பாக வந்து ஸோ நம்ம மிஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கன்கஷன் ஆயிரும். ஸோ அதாவது பேரிகேடில் பார்த்தீங்கன்னா நம்ம மிஸ் இருந்துட்டு இருக்கப்போ ஜான்சன் வந்து ஓடி வந்து ஸோ அதாவது மிஸ்ஸு மேலே சாடுவார். ஸோ நம்ம மிஸ் வந்து ஸோ அப்படியே மலர்ந்து அந்த சைடு உள்ளுவார்ல, ஸோ அந்த சைடு வந்து ஒரு மேட்டு கூட போடல இப்படி. ஸோ அது வெறும் காங்கிரீட் தரையாக இருந்திருக்கு. ஸோ அதில் வந்து மிஸ்ஸோட மண்டை பார்த்தீங்கன்னா டேரக்டாக அடிச்சு பார்த்தீங்கன்னா, ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கன்கஷன் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் அவருக்கு எந்த ஒரு சுயநிலையுமே இல்லை. ஸோ சும்மா தத்தாவும் புத்தான் தான் பார்த்தீங்கன்னா நடந்து வந்துட்டு இருப்பாரு. ஸோ உடனே ஜான்சனை இதை புரிஞ்சுக்கிட்டு பார்த்தீங்கன்னா அவர் இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அப்படியே கொண்டு போவார். பையன் பையன் வந்து ஸோ மிஸ்ஸுக்கிட்ட இப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னு சொல்லி, ஸோ கொஞ்சம் கொஞ்ச நேரத்தை பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிச்சி ஸோ மேட்ச் ஓரளவு அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ அதிலே மிஸ் கொலாப்ஸ் ஆகிட்டாருன்னு சொல்லி எல்லாருக்கும் புரிஞ்சிடுச்சு. ஸோ உடனே பார்த்தீங்கன்னா WWE ஒரு நல்ல தந்திரத்தை பண்ணாங்க. ஸோ ராக் வந்து உள்ளே வந்துட்டாரு. ஸோ ராக் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜான்சனை பார்த்தீங்கன்னா அடிச்சு போட்டாரு. ஸோ இதை யூஸ் பண்ணி ஸோ the miss பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா காமிச்சிட்டாங்க. ஸோ ஒரு வில்லன் ரெஸ்லர் வந்து அஸ் வேர்ல்டு சாம்பியனாக உள்ள வந்து ஸோ அவர் டைட்டிலாக ரீடைன் பண்ண தருணத்தில் இது எட்டாவது பிளேஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக மிஸ் வந்துட்டாரு.
ஸோ அடுத்ததாக டாப் 7ல் பார்த்தீங்கன்னா பாபி லாஷ்லி விசஸ் ட்ரூ மேக்கின்டயருக்குள்ள நடந்த ரெசல்மேனியா 37க்கான மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரு தண்டர் டோம் அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நடந்துச்சு. ஸோ அந்த அப்போ வந்து ஆடியன்ஸுக்கு அலோடு கிடையாது. ஸோ இந்த ரெசல்மேனியாவில் தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா ஸோ டே 1 டே 2ன்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பிரித்து பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸை பார்த்தீங்கன்னா வர வச்சு பார்த்துருந்தாங்க. ஸோ தண்டர் டோமில் நடந்துச்சு. ஸோ அந்த டைமில் வந்து நம்ம பாபி லாஷ்லி வந்து ஸோ பயங்கரமான ஒரு ஹீல் ரெஸ்லராக இருந்தார். ஸோ அதாவது ஹர்ட் பிஸ்னஸ் அப்படிங்கிற டீமில் பார்த்தீங்கன்னா இருந்த சூப்பராக பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஸோ WWE சாம்பியனாக பார்த்தீங்கன்னா பாபி லாஷ்லி இருந்திருப்பார். ஸோ அப்போ ஒரு ஸ்டோரி லைனில் தான் ஸோ ட்ரூ மேக்கின்டயர் இணைஞ்சிருப்பார். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான மேட்ச் வந்து ரெசில்மேனியா 37ல் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ 37ல் பொறுத்த வரைக்கும் நம்ம பாபி லாஷ்லி இல்லை, ட்ரூ மேக்கின்டயர் வந்து ஒரு ஹீரோவாக இருப்பார். ஸோ பாபி லாஷ்லி வந்து WWE சாம்பியனாக உள்ளாரு. ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா அநேகமாக நிறைய ஃபேன்ஸ் எதிர்பார்த்தது என்னென்னா நம்ம ட்ரூ மேக்கின்டயர் பாபி லாஷ்லி தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது முறை பார்த்தீங்கன்னா WWE champion ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தாங்க. ஸோ அசே பாசிபிள் நிறையவே இருந்துச்சு. பட் குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம மேட்ச் நல்லா போயிட்டு இருக்கோம். ட்ரூ மேக்கின்டயர் ஜெயிக்கிற மாதிரி கூட வரும். பட் நம்ம பாபி லாஷ்லி கூட இருந்த MVP வந்து ஒரு சின்ன டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுவார் ட்ரூ மேக்கின்டயருக்கு. ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம பாபி லாஷ்லி வந்து ஸோ ட்ரூ மேக்கின்டயருக்கு வந்து ஒரு ஹேட்லாக் போட்டு விட்டுருவாரு. ஸோ இதனால பார்த்தீங்கன்னா மயக்கமாகி ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம பாபி லாஷ்லி வின் பண்ணுறதா பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருவாங்க. ஸோ அடுத்ததாக 6th பிளேஸில் அமைகிறது பார்த்தீங்கன்னா ரேண்டி ஆட்டனோட ரெசல்மேனியா 24ஓட மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து ரேண்டி ஆர்டன் வந்து ஒரு ஹீலாக பார்த்தீங்கன்னா இருந்திருப்பார். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரெசல்மேனியாவில் ஸோ ரேண்டி ஆர்டன் வந்து ஒரு WWEயோட சாம்பியனாகவும் பார்த்தீங்கன்னா என்ட்ராய் ஆகிருப்பார். ஸோ அவருடைய WWE சாம்பியன்ஷிப்பை பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 24ல் ஸோ ட்ரிபிள் ஹெச் அண்ட் ஜான்சனாக்கி அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் பண்ணியிருப்பார். ஸோ குறிப்பாக மேட்ச்சு சும்மா சொல்லக்கூடாது, சும்மா பட்டை கிளப்பிடுச்சுன்னு சொல்லலாம். வேற லெவலில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 வாரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச் தான் பார்த்தீங்கன்னா நியூ WWE champion ஆகக்கூடியது. ஸோ ஆனால் நம்ம ரேண்டி ஆர்டன் தான் வில்லனாச்சே. அதாவது நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஸோ ஜான்சனாக்கி வந்து ஒரு பெடிகிரி போட்டு அவரை பின் பண்ண போவார். ஸோ உடனே பார்த்தீங்கன்னா நம்ம ரேண்டி ஆர்டன் நம்ம ட்ரிபிள் ஹெச்சை பார்த்தீங்கன்னா அப்படி கறக்கி ரிங்குக்கு வெளியே தூக்கி எறிஞ்சிட்டு ஸோ அதாவது நம்ம இப்போ இவர் பெடிகிரி போட்டிருப்பார்ல, ஸோ அந்த மயக்கத்தில் கிடந்த ஜான்சனாவை ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா பின் பண்ணி அவரோட டைட்டில் அவரே ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுவார். அடுத்ததாக டாப் 5ல் பார்த்தீங்கன்னா யோகாசனா தான். ஸோ குறிப்பாக ரெசல்மேனியா 10ல் பார்த்தீங்கன்னா யோகாசனா விசேஷ் லெக்ஸ் லூக்கருக்கான பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச் பார்த்தீங்கன்னா நடந்திருக்கும். ஸோ இந்த மேட்ச் அதாவது அதுக்கு முன்னே பார்த்தீங்கன்னா நம்ம யோகாசனா ரெசல்மேனியா 8லேயும் 9லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஹீல் ரெஸ்லரை தான் பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணியிருப்பார் வேர்ல்டு டைட்டிலுக்காக. ஸோ ஆனால் அந்த ரெண்டு மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா யோகாசனா தோற்றுருப்பார். ஸோ அதுக்கப்புறம் மூணாவது முறையாகவும் ஸோ அவர் ஹீல் தானா பார்த்தீங்கன்னா ரிங்குக்குள்ளே, அதாவது சாம்பியனாகவே தான் வந்திருப்பார். ஸோ இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம யோகோசனா வின் பண்ணிட்டாரு. ஸோ லெக்ஸ் லூகரை தோக்கடிச்சு. ஸோ இதன் மூலயமா பார்த்தீங்கன்னா அவரு வந்து அவரோட டைட்டில் அவரே ரீட்டைன் பண்ணிட்டாரு. ஸோ இதனால ரெசல்மேனியாவில் ஒரு ஹிஸ்ட்ரி அமைஞ்சிச்சு. ஸோ அது ஹிஸ்ட்ரி தான். ஸோ அதாவது ரெசல்மேனியா ஹிஸ்ட்ரிலே ஃபர்ஸ்ட் எவர் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லன் ரெஸ்லர் ரெசல்மேனியாவில் வின் பண்ண ஒரு ரெக்கார்டை பார்த்தீங்கன்னா யோகோசனா ஃபர்ஸ்ட் இடத்துல பிடிச்சி வச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக டாப் 4ல் எந்த மேட்ச் அமைதுன்னா கிறிஸ் ஜெரிக்கோட ரெசல்மேனியா 26ஓட மேட்ச் தான். ஸோ இந்த மேட்ச் யார் கூட இருந்துச்சுன்னா எட்ஜு கூட தான் இருந்துச்சு. ஸோ அதாவது நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ வந்து ஒரு வில்லன் தான். ஸோ அவர் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு சாம்பியன் ஆகி, ஸோ அந்த டைமில் வில்லனாக இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெசல்மேனியா மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச்சை ஃபேஸ் பண்ணியிருப்பாரு. பட் அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ அஸ் எ ஹீல் தானா, ஸோ வேர்ல்டு சாம்பியனாக பார்த்தீங்கன்னா தோத்துட்டாரு. ஸோ தோக்கடிச்சு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் அவர் ஜெயிச்சிருப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 8 வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா மீண்டும் அவருக்கு இன்னொரு ஷாட் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு பார்த்தீங்கன்னா கிடச்சிருந்துச்சு. ஸோ குறிப்பாக அந்த மேட்ச் தான் இந்த ரெசல்மேனியா 26. ஸோ இந்த டைம்லையும் பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோ வில்லனாக தான் ஒரு வேர்ல்டு சாம்பியனாக இருந்திருப்பார். ஸோ இந்த தடவை பார்த்தீங்கன்னா யாரை ஃபேஸ் பண்ணியிருந்தாருன்னா ஸோ அவரோட டேக் டீம் பார்ட்னரான எட்ஜ் தான். ஸோ அந்த டைமில் எட்ஜ் வந்து ஸோ ராயல் ரம்பிள் மேட்சை பார்த்தீங்கன்னா வின் பண்ணி, ஸோ வின் பண்ணி அவரோட டேக் டீம் பார்ட்னர் கூட பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் மோதுறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ இந்த டைம் ஃபேன்ஸ் உண்மையிலே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க இந்த மேட்ச்சில் வந்து ஸோ எட்ஜ் பார்த்தீங்கன்னா கிறிஸ் ஜெரிக்கோவை தோக்கடிச்சு அவர் நியூ சாம்பியன் ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரி. பட் அது பார்த்தீங்கன்னா நடக்கலை. ஸோ இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா ஹீல் டர்னாக இருந்து பார்த்தீங்கன்னா அவரோட வேர்ல்டு டைட்டிலாக பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணிட்டாரு. ஸோ இந்த மேட்ச்சில் எட்ஜை தோக்கடிச்சு. டாப் 3ல பார்த்தீங்கன்னா நம்ம கேம் ட்ரிபிள் ஹெச் தான். அவரோட ரெசல்மேனியா 16ஓட மேட்ச் தான். ஸோ உண்மையாக சொல்லணும்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம அதாவது நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஒரு கிரேட்டஸ்டான ஒரு வில்லன் ஆஃப் ஆல் டைம் அப்படிங்கிற மாதிரியே சொல்லலாம். தலைவன் பார்த்தீங்கன்னா ஸோ இதுக்கும் முன்னே பார்த்தீங்கன்னா ஒரு 6 தடவை பார்த்தீங்கன்னா ஒரு சாம்பியன் ஆகி பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லி பார்த்தீங்கன்னா தோத்துருந்தாரு. ஸோ அதுக்கப்புறம் இது 7வது முறை பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியா 16ல் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு ஃபேட்டல் 4-வே மேட்ச்சில் தான் பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாரு. மிக் ஃபோலி, ராக்கு, பிக் ஷோ அண்ட் நம்ம ட்ரிபிள் ஹெச் தான். ஸோ இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா உண்மையில தரமாகவே பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து நம்ம ஸ்டெஃப்னி மெக்மேன் ட்ரிபிள் ஹெச்சுக்கு சப்போர்ட் பண்ணுற விதமாக கூட வந்திருந்தாங்க. ஸோ தலைவி வந்திருந்தாதான் சீட்டிங் பண்ணுவாங்கன்னு தெரியுமே. ஸோ மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட இன்டர்ஃபரன்ஸை பார்த்தீங்கன்னா பண்ணியிருப்பாங்க. ஸோ செவுலில் அரைகிறது என்ன, மேட்சுக்குள்ளே போகிறது என்ன, ராக் வந்து ஸ்டெஃப்னி மெக்மேனை அட்டாக் பண்ணுறது என்ன, ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் பார்த்தீங்கன்னா நடந்துட்டு இருந்து. ஸோ இது எல்லாத்தையும் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் ஹெச் அவரோட அந்த வேர்ல்டு டைட்டில் பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ஸோ அடுத்ததாக டாப் 2ல் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் ரெசல்மேனியா 34ல் ரோமன் ரெயின்ஸ் கூட விளையாடின மேட்ச் தான். ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து நம்ம பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா வந்திருப்பாரு. ஸோ அதாவது குறிப்பாக பிராக் லெஸ்னர் தான் எவ்வளோ பெரிய மான்ஸ்டர், அது மட்டும் இல்லாமல் எவ்வளோ பெரிய வில்லன் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு தெரியுமே. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவர் அதுக்கு மொத்தமாக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாவில் ஒரு 7 தடவை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு டைட்டில் மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா ரெசல்மேனியாலே பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு. ஸோ அதெல்லாம் மார்க் பண்ணி சொல்லலாம், இதுவும் அவரோட இந்த ரெசல்மேனியா 34 ஸோ அவருக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு டிஃபெண்டிங் மேட்சாக பார்த்தீங்கன்னா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஸோ சொல்லியிருக்காங்க. ஸோ பட் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னரை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த ரெசல்மேனியா 34இல் வந்து ரோமன் ரெயின்ஸ் கூட மேட்ச் பண்ணுறது கொஞ்சம் கூட பிடிக்கல. ஸோ இது அவர் பலமுறை பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் சொல்லியிருந்தாரு. பட் வின்ஸ் மெக்மேன் கொஞ்சம் கூட கேட்காம ரோமன் ரெயின்ஸ் எப்படியாவது வளர்த்து விடணும்னு சொல்லி இந்த மேட்சை வச்சாரு. ஸோ பட் பார்த்தீங்கன்னா இந்த மேட்சுக்கு ஃபேன்ஸ் மத்தியிலேருந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் கொஞ்சம் கூட கிடையாது, கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸோ குறிப்பாக இந்த மேட்ச்சில் பிராக் லெஸ்னர் ரோமன் ரெயின்ஸோட மண்டை கூட உடச்சி ரத்தத்தை வர வச்சிருப்பாரு. பட் ஃபேன்ஸ் எல்லாருமே கொஞ்சம் இது கொஞ்சம் பிரேக் டைம் அப்படிங்கிற மாதிரி ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிக்க வெளியே போயிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னருக்கு ரொம்ப ரொம்ப கோபத்தை பார்த்தீங்கன்னா ஏற்படுத்திருந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் கடைசியாக பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் பார்த்தீங்கன்னா அவரோட வில்லனாக தான் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்தார். வில்லனாவே அந்த டைட்டில் ரீட்டைன் பண்ணிட்டாரு, ரோமன் ரெயின்ஸை தோக்கடிச்சிட்டாரு. ஸோ கோவத்தோட தான் கொஞ்சம் கூட அவர் அந்த ஜெயிச்சு போகிற கூட செலிப்ரேஷன் மோடில் பார்த்தீங்கன்னா தலைமை இருக்க மாட்டார், கடுமையான கோவத்தில் தான் இருப்பார். ஸோ விறு விறு விறுன்னு பாலுமனை கூப்பிட்டு பேக் ஸ்டேஜ் போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் அந்த கான்ட்ரவர்சி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ வின்ஸ் மெக்மேனோட மூஞ்சியில அந்த டைட்டிலை தூக்கி எறிஞ்சிருவாரு. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான வில்லன் தான் பிராக் லெஸ்னர். ஸோ குறிப்பாக வந்து இந்த ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பிராக் சொன்னது கொஞ்சம் நல்லது தான். ஏன்னா பிராக் சொன்ன மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் இந்த மேட்சுக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. அதான் டாப் 1ல பார்த்தீங்கன்னா ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ் தான். குறிப்பாக அவர் WrestleMania 37, 38, 39 தொடர்ந்து 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் ஒரு அன்டிஃபிட்டட் ஸ்ட்ரீக் தான். ஸோ குறிப்பாக 2020இல் ரோமன் ரெயின்ஸ் வந்து அந்த பேண்டமிக் ஏரால இருந்து ட்ரைபிள் சீஃப் அப்படிங்கிற ஒரு வில்லத்தனமான ஒரு கேரக்டர் எடுத்தார். தலைவன் அதை எடுத்ததுலேருந்தே சக்ஸஸ் தான். ஸோ தொடர்ந்து ஒரு நாலு ரெசல்மேனியா பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருந்தார். ஸோ ரெசல்மேனியா 40இல் பார்த்தீங்கன்னா அவர் தோத்துருந்தார் அவரோட டைட்டில். ஸோ இப்படி ஒரு தொடர்ந்து ஒரு 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா தலைவனை கையில் இப்படி உள்ள வேற லெவல் மாஸ் காமிச்சிட்டாரு. அவர் யாராலுமே அடக்க முடியலை. ஸோ 1316 நாள் பார்த்தீங்கன்னா சாம்பியனாக இருந்து ஸோ ரெசில்மேனியா அதாவது டபிள்யூ ரோம் அதாவது WWE world title ரெயின்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு லாங்கஸ்ட் ரெய்னிங் சாம்பியனாக பார்த்தீங்கன்னா ரோமன் ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருந்தாரு. ஸோ தலைவன் பார்த்தீங்கன்னா வில்லத்தனமாக பண்ணி தொடர்ந்து ஒரு 3 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அவரோட டைட்டிலை ரீட்டைன் பண்ணாரு. ஸோ அதில் ரெசல்மேனியா ஹிஸ்ட்ரின்னு வந்துட்டுனா ஒரு 3 ரெசல்மேனியாவை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா அவரோட வேர்ல்டு டைட்டிலை ரீட்டைன் பண்ணியிருந்தாரு. ஸோ உண்மையிலே தலை தான் மாசு. எதில் பார்த்தாலும் ரெக்கார்டில் பார்த்தீங்கன்னா நம்பர் 1 எடுத்து பிடிக்கிறாரு நம்ம ட்ரைபிள் சீஃப் ரோமன் ரெயின்ஸ். ஸோ இது இப்போ பார்த்தீங்கன்னா நான் போட்டிருந்தேன் இந்த வில்லத்தனமாக பார்த்தீங்கன்னா ஸோ யாருன்னா சாம்பியனாக வந்து சாம்பியனாகவே வின் பண்ணிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு 8 ரெஸ்லர்ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த ரெஸ்லர் வில்லனாக இருந்து அவரோட டைட்டிலை பார்த்தீங்கன்னா ரீட்டைன் பண்ணதில் உங்களுக்கு ரொம்ப ஹாப்பி, நீங்கள் எவ்வளோ என்ஜாய் பண்ணீங்க அப்படிங்கிறத நீங்கள் உங்களோட கருத்தை கமெண்ட்டில் தட்டி விடுங்க. ஸோ இந்த வீடியோ இதே மாதிரி டாப் 10 WWE latest update news எல்லாம் பார்க்கணுன்னா ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.